இது ஒரு அமோகமான மாதம்னு நான் சொல்லுவேன். கடக ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் கிட்டத்தட்ட எழுபத்தைந்து சதமானம் நற்பலன்களை மட்டுமே அடைகின்ற ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இது அமைகின்றது. அதெல்லாம் நீங்க கவலைப்பட வேண்டாம். மாத பலன்களின் அடிப்படையில் இந்த மாதம் சற்று உங்களுக்கு சீர்தூக்கி நன்மைகளை செய்கின்ற ஒரு மாதமாக அமைகின்றது. முதல் விஷயம், இந்த மாதம் நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு தைரியம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு அரசு வழியிலிருந்து வருமானமோ லாபமோ கிடைக்கிறதுக்கான சில அமைப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பதினொன்றாம் அதிபதி ஐந்தாம் இட தொடர்பை பெறுவது ஒரு மிகப்பெரிய யோகம். குழந்தைகளால் லாபம், உங்கள் குழந்தைகளுக்கு வளர்ச்சி இது ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் ஒருவேளை வயதான கடகராசியில் பிறந்தவர்களாக இருக்கின்றீர்கள் என்றால் ஓம் நம சிவாய, தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாதத்திற்கான மாத பலன்கள். இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் இது ஒரு அமோகமான மாதம்னு நான் சொல்லுவேன். கடக ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் கிட்டத்தட்ட எழுபத்தைந்து சதமானம் நற்பலன்களை மட்டுமே அடைகின்ற ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இது அமைகின்றது. அட்டமத்து சனி நடக்கின்றதே, வருட பலன் சரியில்லைன்னு போட்டீங்களே, அதெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். மாத பலன்களின் அடிப்படையில் இந்த மாதம் சற்று உங்களுக்கு சீர்தூக்கி நன்மைகளை செய்கின்ற ஒரு மாதமாக அமைகின்றது. முதல் விஷயம், இந்த மாதம் நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு தைரியம் கிடைக்கும். இதை பண்ணலாமா பண்ண வேண்டாமா அப்படின்னு நிறைய விஷயங்களை நீங்கள் குழப்பங்களை அடைந்து கொண்டிருந்திருப்பீர்கள். அந்த குழப்பங்கள் எல்லாம் தீருகின்ற ஒரு மாதம் இது. திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற அற்புதமான மாதம் இது. ஒரு நல்ல அமைப்புள்ள, நல்ல அந்தஸ்துள்ள, சொந்த பந்தங்களுக்கு நெருக்கமான அமைப்புகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல இருந்தெல்லாம் வரணமைகிறதுக்கான வாய்ப்பு கடகராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிக சிறப்பாக உண்டு. தொழில் பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும் நல்ல தன வரவுக்கான ஒரு மாதமாக இது அமைகின்றது. நல்ல பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கின்ற மாதமாக இது அமைகின்றது. திருமண அமைப்புகளை கொடுக்கின்ற மாதமாக இது அமைகின்றது. புத்திர பாக்கியத்தை வழங்குகின்ற மாதமாகவும் இது அமைகின்றது. ஆக சுப சுப நிகழ்வுகள் அனைத்திற்கும் ஏற்ற உகுந்த கல்யாணம், குழந்தை பாக்கியம், பொருளாதாரம்னு அனைத்து சுப அமைப்புகளுக்கும் பதினாறு செல்வங்கள் மாதிரி இந்த மூன்று முக்கிய செல்வங்களுக்கும் முத்தாய்ப்பான நல்மாதமாக இது அமைகின்றது. திருமணம் நடக்கும், குழந்தை பிறக்கும், வேலை வாய்ப்புகள்ல நல்ல லாபங்களை பெறுகின்ற, குறிப்பா தொழில் செய்பவர்களுக்கு இந்த காலகட்டம் மிக ஏற்றமான காலகட்டம் நண்பர்களே. நல்ல வருமானத்தை ஒரு மணி ஃப்ளோ கையில கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஏற்றம் மிகுந்த நான் ஒரு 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 சில நாட்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு உண்டு. அந்த வகையில இது ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த பண வரவுக்கான மாதம். கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த மாதம். உடல் நல ரீதியாக ஏற்பட்டிருந்த தொந்தரவுகள் எல்லாம் அப்படியே மடமட மடமடன்னு குறைஞ்சி அப்படியே கட்டுக்குள் வருகின்ற ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. என்னதான் அட்டமத்து சனி போனாலும் இந்த மாதம் உங்களுக்கு சற்றே உயர்வான பலன்களை தான் வழங்கும். சொத்துக்கள் சேர்ப்பது, பொருட்கள் வாங்குவது, இல்லத்தரசிகளுக்கு ஆபரண சேர்க்கை, காதல்ல வெற்றி, திருமண அமைப்புகள் கைகூடுறது மட்டும் இல்லாம சொகுசான அமைப்புகள்ல இருந்து வரன் அமைகிறது, இதெல்லாம் சிறப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாம கணவன் மனைவிக்கு இடையில இருந்து அந்த கருத்து முரண்பாடுகள் எல்லாம் விலகி நல்ல அந்யோன்யம் பெருகுகின்ற காலகட்டம். பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த அந்த வில்லங்கங்கள் தீருகின்ற காலகட்டம். படிக்கின்ற குழந்தைகளை பொறுத்த மட்டிலும் படிப்பில் நல்ல ஏற்றங்களை பெறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தினை பொறுத்த மட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தைந்து எண்பது சதவீதம் நற்பலன்கள் அப்படின்னே சொல்லுவோம். பின்னடைவுன்னு சொல்ற அளவுக்கு பெரிய அளவில் எதுவும் கிடையாது. சரிங்களா? ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த சின்ன சின்னதான குழந்தைகளுக்கு தான் சின்ன சின்ன சின்னதான உடல்நிலை தொந்தரவுகள் ஏற்பட்டு மறையும். மற்றபடி வேற எதுவும் கிடையாது. கொஞ்சம் இந்த ஜாலியா இருக்கணும் ஜாலியா இருக்கணும்னு கொஞ்சம் அதிக செலவுகளை செய்யறதுக்கான ஒரு அமைப்புகளுக்குள்ள போயிருவீங்க. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்க. ஆனால் நல்ல வருமான ஓட்டம் இந்த காலகட்டத்தில் உண்டு. ஆபரண சேர்க்கை உண்டு, சொத்து சேர்க்கை உண்டு. எல்லா விதத்திலும் தன் நிறைவான நற்பலன்களை மட்டுமே அதிக அளவு பெறுகின்ற ஒரு ஆகச்சிறந்த மாதமாக இது அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஒரு சிலருக்கு அரசு வழியிலிருந்து வருமானமோ லாபமோ கிடைக்கிறதுக்கான சில அமைப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பதினொன்றாம் அதிபதி ஐந்தாம் இட தொடர்பை பெறுவது ஒரு மிகப்பெரிய யோகம். குழந்தைகளால் லாபம், உங்கள் குழந்தைகளுக்கு வளர்ச்சி இது ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் ஒருவேளை வயதான கடகராசியில் பிறந்தவர்களாக இருக்கின்றீர்கள் என்றால், என் பிள்ளைக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, என் பொண்ணுக்கு இன்னும் சரியான வேலை கிடைக்கல, இந்த மாதிரியான கஷ்டங்களை நீங்கள் பட்டு கொண்டிருக்கின்றீர்கள் என்றால் உங்கள் அமைப்பின்படி உங்களுடைய குழந்தைகளுக்கு இது நல்ல ஏற்றத்தை வழங்குகின்ற காலம் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. அந்த வகையில் இது உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றங்களையும் பொருளாதார மாற்றங்களையும் வழங்குகின்ற ஒரு அமைப்புகளில் கடகராசினியர்களுக்கு உண்டு. ஆக தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம் மற்றும் குடும்ப மகிழ்வு, காதல் அமைப்புகளில் வெற்றி, வருமான ஓட்டம்னு எல்லாவற்றிலும் நற்பலன்களை மட்டுமே பெறக்கூடிய ஒரு அற்புதம் மிகுந்த மாதமாக இது அமைகின்றது. பெரிதாக நெகட்டிவ்னு சொல்ற அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு எதுவுமே இல்லை. அதனால இந்த மாதம் நீங்கள் அனைத்து அமைப்புகளிலும் நல்ல மேன்மைகளை அடைய போகின்றீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆஹ் ஒரே ஒரு நெகட்டிவ்னு சொல்லணும்னா அது ஆண் பெண் இருபாலருக்கும் இந்த காலகட்டத்துல தேவையில்லாத சில எதிர்பாலினத்தவர் சார்ந்த பழக்க வழக்கங்கள் ஒரு டச் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அந்த ஒரு விஷயத்துல மட்டும் கேரக்டர் வைஸ் கொஞ்சம் நீங்க நிதானிச்சு இருந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா மற்ற அனைத்து அமைப்புகளும் கடகராசினியர்களுக்கு நல்ல மேன்மையாக உண்டு. பெருமாள் லக்ஷ்மி தாயார் வழிபாடு மிக மிக நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். நன்றாகவே இருப்பீர்கள். இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவின் மூலம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.